ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா, நம்ம மல்லிகை செடிக்கு ஊடு பயிராக கத்திரி செடி நட செஞ்சிருந்தோம். அந்த கத்திரி செடியில் இருக்கக்கூடிய கத்திரிக்காயை பறிக்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எந்த ஒரு பயிர்லையுமே வரக்கூடிய மகசூல் வந்து சரியாக அது விளையக்கூடிய தருணத்தில் தான் நம்ம வந்து பறிக்கணும். அதுக்கு முன்னாடி பறித்தோன்னா அது வந்து முழுமையாக வளர்ச்சி அடைஞ்சிருந்திருக்காது, பிஞ்சாக பறித்த மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் மகசூலோட எடை வந்து குறைவாக இருக்கும். ஸோ இது வந்து பொதுவாக நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம பதிவு செய்கிறோம். அதே நேரத்தில் இந்த கத்திரி செடி எல்லாமே நம்ம நடவு செஞ்சு இரண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதே நேரத்தில் இந்த கத்திரி செடியிலெல்லாம் காய்கள் பறிக்க ஆரம்பித்து இரண்டு வாரத்திற்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் கூட தொடர் மழையால் நமக்கு வந்து மண்ணில் ஈரப்பதம் ரொம்பவே அதிகரித்ததுனால இயற்கையாக பூக்கள் உதிர்வு வந்து ஏற்பட்டுச்சு. ஸோ அதனால் காய்கள் வந்து பெரிதளவு செடியில் இல்லாமல் பூக்கள் அதிகமாக உதிர்ந்ததுனால பிஞ்சுகளோட எண்ணிக்கை வந்து ரொம்பவே குறைவாக இருக்குது. அண்ட் இது வந்து இப்போ வந்து தரை காய ஆரம்பித்ததுனால இனிமேல் நாளடைவில் இனிமேல் பூக்கக்கூடிய பூக்கள் எல்லாமே உதிராமல் பிஞ்சுகள் பிடிக்கும். அண்ட் இப்போ வந்து கத்திரிக்காய் பார்க்குறதுக்கு எந்த மாதிரி நிறத்துலையும் அதே நேரத்தில் எந்த மாதிரி திக்னஸோடு இருந்துச்சுன்னா நம்ம பறிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்கிறோம். ஃபஸ்ட்டு பொதுவாகவே கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டோம்னா கத்திரிக்காய் பிஞ்சு பிடிச்சதுக்கு பிறகு அதோட நிறம்னு பார்க்கும்போது வெள்ளை நிறமும் பச்சை நிறமும் கலந்ததோடு இருக்கும். அதாவது ஒரு பியூரான வெள்ளை நிறத்தோட மட்டும் இல்லாமல் இளம் பச்சை கலந்தது போன்று ஒரு டிம்மான கலரோடையே இருக்கும். அப்படி தான் பிஞ்சுகளோட கலர் எல்லாமே காட்சியளிக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு புதிதாக பிடிச்சிருக்கக்கூடிய பிஞ்சுகள் காயோட காம்பை விட்டு காய் வந்து வளர ஆரம்பித்ததுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த காயோட நிறம் வந்து இளம் பச்சை நிறமோ வெள்ளை நிறமோ கலந்ததோடு இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற காய் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிஞ்சு தான். இது வந்து இவ்வளோ பெருசாக இருக்கிறதுனால இது வந்து விளைஞ்சதாகாது. இந்த காய் வந்து இன்னுமே வளரக்கூடியது தான். இது வந்து அரை விளைச்சல் தான் வளர்ந்துருந்துருக்கு. அதாவது பாதி வளர்ச்சி தான் அந்த காயோட மொத்த வளர்ச்சியில் வளர்ந்துருந்துருக்கு. இதை வந்து நம்ம இன்னும் தெளிவாக எப்போ ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, இந்த இளம் பச்சை நிறமும் வெள்ளை நிறமும் கலந்ததோடு இருக்க நிறத்தில் இருந்து பியூரான வெள்ளை நிறத்திற்கு மாறும்போது அது வந்து விளைஞ்சிருச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். தெளிவான வெள்ளை நிறத்தோடு இருக்கும். அண்ட் நம்ம சாம்பிளாக காட்டினா அந்த கத்திரிக்காய் மாதிரி இல்லாமல் அதோட சிறியதாக இருக்கக்கூடிய காய்கள் கூட சம்டைம்ஸ் விளைஞ்ச மாதிரி இருக்கும். அது எப்போ அப்படின்னா, நான்கைந்து காய்கள் பிடிக்கக்கூடிய பூங்கொத்தில் கடைசியாக பிடிக்கக்கூடிய ஓரிரு பிஞ்சுகள் வந்து சிறிய அளவுலேயே விளைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காய்கள் வந்து ரொம்ப சின்ன காயாகவே ஒரு தெளிவான வெள்ளை நிறத்தோடு இருந்துச்சுன்னா அது வந்து விளைஞ்சிருச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம், பறிக்கக்கூடிய தரத்தில் இருக்குது அப்படிங்கிறது. அண்ட் இன்னொன்று, இந்த நிறத்தை மட்டுமே வச்சு கண்டறிய முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷனுமே இருக்குது. அது இன்னுமே சுலபமாக இருக்கும். அது என்னது அப்படின்னா காயோட திக்னஸ். இப்போது விளைஞ்சிருக்கக்கூடிய கத்திரிக்காயை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த காய் வந்து சுலபமாக அமுங்காது. அந்த ஒரு ஸ்பாஞ்ச் லைக்காக இல்லாமல் ரொம்பவே கொஞ்சம் கடிமனானது மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து விளைஞ்சிருக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சுலபமாக ஐடென்டிஃபை பண்ணலாம். இதுவே ரொம்ப பெரியதான காய்களாக இருந்தாலும் கூட அது வந்து நம்ம ப்ரெஸ் பண்ண உடனே ஸ்பாஞ்ச் மாதிரி அமுங்குது அப்படின்னா அது வந்து இன்னும் வளரக்கூடிய நிலையில் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம்.
ஸோ இந்த ரெண்டு சைனை வச்சு நம்ம வந்து கத்திரிக்காய் பறிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கா இல்லைனா இன்னும் வளர வேண்டியது இருக்கா அப்படிங்கிறத வந்து சுலபமாக ஐடென்டிஃபை பண்ணலாம். அது எந்த ஒரு நிறத்தை கொண்ட கத்திரிக்காய்களாக இருந்தாலும் சரி, நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ரெண்டுமே பொருந்துச்சுன்னா, அதாவது நிறமாக இருக்கட்டும் அதே நேரத்தில் காயோட தடிமனாக இருக்கட்டும், ரெண்டுமே பொருந்துச்சு அப்படின்னா அது வந்து பறிக்கக்கூடியதா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம தீர்மானிச்சிக்கலாம். அண்ட் ஒரு சில ரகங்களில் கத்திரிக்காய்கள் வந்து ஸ்பாஞ்ச் லைக் தான் இருக்கும். அதாவது சுலபமாகவே அமுங்கக்கூடிய பஞ்சு போன்ற கத்திரிக்காய்களாக தான் இருக்கும் விளைஞ்சிச்சுனாலும் கூட. ஸோ அந்த மாதிரி குணத்தை கொண்ட கத்திரிக்காய் ரகம் நீங்கள் நடவு செஞ்சுருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து கலரை மட்டுமே வச்சு ஐடென்டிஃபை பண்ணலாம். அண்ட் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த ரெண்டுமே காமனாக கத்திரிக்காய் பறிக்கிறதுக்கு எந்த ஸ்டேஜில் பறிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு பொருந்தும். அண்ட் இது இல்லாமல் செடிக்கு போதுமான நீர் கிடைக்கலனாலோ இல்லைனா தேவைக்கு அதிகமாக நீர் கிடைச்சதுனாலோ இல்லைனா எந்த ஒரு ஹீட் ஸ்ட்ரெஸ்ஸாலேயோ இல்லைனா கோல்டு ஸ்ட்ரெஸ்ஸாலேயோ வேறு ஏதோ ஒரு பூச்சி தாக்குதலுக்கோ பூஞ்சான் தாக்குதலுக்கோ அதிகமாக உள்ளாயிருந்துச்சு அப்படின்னா அந்த செடியில் இருக்கக்கூடிய பிஞ்சுகள் முதற்கொண்டு விளையும். ஸோ அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா காய்களோட காம்பு ஆரம்பிக்கிற இடம் வந்து மஞ்சள் நிறமாக மாறி இருக்கும். அதாவது பச்சை நிறத்துலேருந்து மஞ்சள் நிறமாக மாறி இருந்திருக்கும். அந்த காய்களெல்லாம் நம்ம டச் பண்ணி அந்த காம்பை பிடிச்சி இழுத்த உடனேயே சுலபமாக வந்துடும். சாதாரணமாக விளைஞ்சிருக்கக்கூடிய எல்லா காய்களுமே நம்ம பிடிச்சி இழுத்தோம்னா சுலபமாக வர மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் அந்த பச்சை நரம்பு கூட ஒரு ஸ்ட்ராங்கான அட்டாச்மெண்ட்டோடு இருக்கும். ஆனால் இதுவே ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளான செடிகளாக இருந்துச்சுன்னா அந்த செடிகளில் இருக்கக்கூடிய காய்களை வந்து நம்ம லேசாக டச் பண்ணி இழுத்த உடனேயே ஒரு சவுண்டே இல்லாமல் கைக்கு வந்த மாதிரி வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதையும் நம்ம வந்து இந்த காம்பில் மஞ்சள் நிறமாக மாறி இருக்கிறத வச்சு ஐடென்டிஃபை பண்ணலாம். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணி வைக்கிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட secondary சேனலான Agri grow short சேனலை வந்து இந்த வீடியோட கொலாபரேட் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிருக்கக்கூடிய சேனல் ப்ரொஃபைலை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து ரெண்டு சேனல் ப்ரொஃபைல் காட்டும். ஸோ அதில் Agri grow short சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.